ஆன்மீக குறிப்புகள் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நவராத்திரியோட 7, 8, 9 நாட்களில் எந்த அம்மனை வணங்குவோம் அப்படிங்கிறத பற்றி தான். எந்த அம்மனை வணங்குவோம், என்ன மந்திரம் சொல்லணும், என்ன மலர் வச்சு அர்ச்சிக்கணும், என்ன கோலம் போடணும், என்ன ஆரத்தி எடுக்கணும், என்ன prasadam படைக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் கொலு வந்து எந்த நேரத்தில் வைக்கிறது நல்லது, எந்த நேரத்தில் கலைக்கிறது நல்லது, எந்த நாள் கலைக்கணும் அப்படிங்கிறத பற்றின வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டிருக்கேன். அந்த வீடியோ உங்களுக்கு தேவைன்னா கொலு வந்து கலைக்கிறது எந்த நேரம் நல்ல நேரங்கிறத பார்க்கணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த வீடியோவோட லிங்க் கொடுத்துருக்கேன், அதையும் பார்த்துக்கோங்க. எண்டு ஸ்க்ரீன்லையும் அந்த வீடியோவை நான் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. நவராத்திரியோட 9 நாட்களையுமே நவதுர்கையா வட மாநிலங்களில் வச்சு வழிபடுவாங்க. நாம் வந்து நம்ம தென் பகுதியில் வந்து எப்படி வணங்குவோம் அப்படின்னா 3 நாட்கள் வந்து துர்கையையும், 3 நாட்கள் வந்து லக்ஷ்மியையும், 3 நாட்கள் சரஸ்வதியையும் நம்ம வந்து நவராத்திரியோட வச்சு கடைசி 3 நாட்கள் சரஸ்வதியை வச்சு வணங்குவோம். இந்த சரஸ்வதியே 3 கோலங்கள்ல இருப்பாங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நவராத்திரியோட முதல் நாள் வந்து யாரை வச்சு வணங்கணும் அப்படின்னா காலராத்திரி தேவியை வட மாநிலங்களில் வணங்குவாங்க. காலராத்திரி தேவி அப்படின்னா என்ன அப்படின்னா அவங்க வந்து காளி ரூபத்தோட இருப்பாங்க. அவங்களோட பார்வை பட்டாலே துன்பமும் பாவமும் நம்மை விட்டு தொலைந்து போகும். ஸோ அதனால அந்த நாள் வந்து காலராத்திரி தேவை நம்ம வணங்குறது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷங்க. நம்ம தமிழகத்துல சாம்பவியை வணங்குவோம். சாம்பவி என்றால் என்ன அப்படின்னா ஞானம் தருபவள், அறிவு தருபவள். அவங்களுக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னா ஞான சொரூபிணிங்கிற பேரும் இருக்கு. இன்னைக்கு நம்ம சரஸ்வதி தேவியை வணங்குறதுனால நமக்கு ஞானமும் அறிவும் நமக்கு கிடைக்கும். ஓம் ஸ்ரீ காலராத்திரி தேவியே நமக, ஓம் சாம்பவி நமக, ஓம் ஞான சொரூபிணி நமக அப்படிங்கிற மந்திரங்களை நம்ம வீட்டில் அன்னைக்கு ஒற்றைப்படை முறையில நம்ம உச்சரிக்கலாம். அன்னைக்கு என்ன prasadam நைவேத்தியமா படைக்கலாம் அப்படின்னா 7வது நாள் வந்து எலுமிச்சை சாதமும் கடலை பருப்பு சுண்டலும் நம்ம அன்னைக்கு நைவேத்தியமா படைக்கலாம். என்ன மலர் கொண்டு அர்ச்சரிக்கணும் அப்படின்னா தாளம்பு மலர் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். அன்னைக்கு தாளம்பு மலர் கொண்டு அன்னைக்கு தேவியை அர்ச்சிக்கலாம். ஆரத்தி வந்து என்ன எடுக்கணும் அப்படின்னா மதுரம் அப்படிங்கிற ஆரத்தி எடுக்கணும். மதுரம் என்றால் என்ன அப்படின்னா அதாவது இனிப்பு பொருள், அதாவது சர்க்கரை அல்லது கல்கண்டு, ஜீனி சொல்லுவோம்ல, அந்த சுகரை வச்சோ அல்லது கல்கண்டை வச்சோ நம்ம வெள்ளை கலர்ல இருக்கிற பொருள் வச்சு நம்ம என்ன பண்ணோம் அன்னைக்கு ஆரத்தி எடுக்கிறது வந்து ரொம்ப விசேஷம். கல்கண்டு ஆரத்தி, சர்க்கரை ஆரத்தி எடுக்கலாம். என்ன கோலம் போடணும் அப்படின்னா சங்கு கோலம் போடணும் அன்னைக்கு. என்ன ராகத்துல பாடல்கள் ஒலிக்க விடணும் வீட்டில் அப்படின்னா, இல்லை பாடணும் அப்படின்னா பிலகிரி ராகத்துல அமைஞ்ச பாடல்களை ஒலிக்கவோ அல்லது பாடவோ வாத்தியங்கள் வாசிக்கவோ அன்னைக்கு செய்யலாம். ரொம்ப ரொம்ப விசேஷம்.
நவராத்திரியோட 8வது நாள் வந்து நம்ம தேவி மகா கௌரியை வந்து என்ன பண்ணுவாங்க, வட மாநிலங்களில் வணங்குவாங்க. மகா கௌரி என்றால் தூய்மையானவள் அப்படிங்கிற ஒரு பேர் அவங்களுக்கு ஏற்கனவே இருக்கு. அதே நேரத்துல நம்ம தமிழகத்துல வந்து நரசிம்ம தாரிணியை அன்னைக்கு நம்ம வணங்குவோம். நரசிம்மி அப்படிங்கிற இன்னொரு பேரும் அவங்களுக்கு இருக்கு. இவங்க வந்து போர்க்கோலத்துல இருப்பாங்க. பகை தீர்ப்பவள், இவங்களுக்கு வந்து இன்னொரு பேர் என்ன, பகை தீர்ப்பவள்னு சொல்லுவாங்க. அதாவது பகை, நம்மளோட பகைகளை எல்லாம் தீர்த்து வைப்பாங்க. தீயவர்களிடமிருந்து நம்மை விலக்கி வைப்பாங்க. அதாவது கெட்டவர்கள் வந்து நமக்கு கெட்டது செய்யணும்னு நினைக்கிறவங்களை நம்மள்ட்ட இருந்து விலக்கி வைக்கிறதுக்கு இந்த தெய்வம் வந்து நரசிம்மதாரிணி நம்மளை வந்து வணங்கணும் அப்படின்னா அந்த கெட்டியவர்களிடம் வந்து நம்மை விலக்கி வைப்பவள். அன்னைக்கு நாம சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீ மகா கௌரி நமக, ஓம் நரசிம்ம தாரிணியே நமக, ஓம் ஸ்ரீ நரசிம்மி நமக அப்படிங்கிற மந்திரங்களை ஒற்றைப்படை முறையில நம்ம அன்னைக்கு சொல்லலாம். அன்னைக்கு என்ன நெய்வேத்தியம் படைக்கலாம் சுவாமிக்கு அப்படின்னா பால் சாதமும் வெள்ளை சுண்டலும் அன்னைக்கு படைக்கிறது ரொம்ப விசேஷம். என்ன மலர் கொண்டு அர்ச்சிக்கலாம் அப்படின்னா ரோஜா மலர் வச்சு நம்ம அலங்காரம் பண்ணலாம். அதே டயத்துல தேவிக்கு ரொம்ப விருப்பமான இது இலை அப்படின்னா என்ன, மருதாணி வந்து ரொம்ப ரொம்ப விருப்பமான வந்து மருதாணியை வச்சு நம்ம அன்னைக்கு அர்ச்சனை பண்ணலாம். அதே டயத்துல ஆரத்தி என்ன எடுக்கணும் அப்படின்னா அட்சதை ஆரத்தி எடுக்கணும். நம்ம அச்சதைனா நம்ம பச்சரிசியும் கொஞ்சம் மஞ்சள் கலந்து கொஞ்சம் தண்ணி தெளிச்சுட்டு அதை விறகி வச்சு வைக்கிறது தான் அச்சதை, மஞ்சள் அச்சலை. அந்த அச்சதை வச்சு நம்ம ஆரத்தி பண்ணலாம். ஆரத்தி எடுக்கணும் சுவாமிக்கு. என்ன கோலம் போடணும் அப்படின்னா தாமரை மலர் கொண்டு நம்ம கோலம் போடணும். தாமரை மலரை வரைஞ்சு அதை எந்த மாவுல வரையணும் அப்படின்னா அரிசி மாவுல வரைஞ்சு கோலமா அன்னைக்கு நம்ம போடணும். என்ன ராகத்துல பாடல்கள் ஒலிக்கணும் அப்படின்னா புன்னக வராளி ராகத்துல வந்து பாடல்களை ஒலிக்கவும் செய்யலாம். அந்த பாடல்களை நம்ம பாடவும் செய்யலாம். அதே டயத்துல நம்ம வாத்தியங்களையும் வாசிக்கலாம். அந்த புன்னக வராளி ராகத்துல அமைஞ்ச பாடல்களை வாத்தியங்களை நம்ம அன்னைக்கு ஒலிக்கலாம். நவராத்திரியோட கடைசி நாள்ல வந்து வட மாநிலங்கள்ல சித்தி தாத்ரி தேவியை வணங்குவாங்க. சித்தி என்றால் சக்தி, தாத்ரி என்றால் அருள்பவள். சிவனுக்கே சக்தியை வழங்கியவள், அருளியவள் அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லலாம் நம்ம. இவங்க நமக்கு வந்து என்ன பலன்கள் கொடுப்பாங்க அப்படின்னா நம்மளோட பயத்தை நீக்குவாங்க. அதே நேரத்துல தமிழகத்துல வந்து எந்த தேவியை வணங்குவோம் அப்படின்னா தேவி அங்காள பரமேஸ்வரியை நம்ம வணங்குவோம். அன்னைக்கு நாம சொல்ல வேண்டிய மந்திரம் வந்து ஓம் சித்திதாதை தேவி நமக. அதே டயத்துல ஓம் பரமேஸ்வரியே நமக, ஓம் அங்காள பரமேஸ்வரியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை வந்து 108 முறையோ அல்லது ஒற்றைப்படை முறையிலையோ நமக்கு எவ்வளவு சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம சொல்றது ரொம்ப விசேஷம். அன்னைக்கு என்ன prasadam நெய்வேத்தியமா படைக்கலாம் அப்படின்னா அக்கார வடிசல். அக்கார வடிசல்னா என்ன அப்படின்னா அதாவது சர்க்கரை பொங்கல் வந்து பால்லையே வந்து நம்ம வேக வச்சு, பச்சரிசியை வந்து பால்ல வேக வச்சு நம்ம வெல்லம் கலந்து செய்யறதுதான் அக்கார வடிசல் சொல்லுவாங்க. நம்ம சர்க்கரை பொங்கல் வைக்கிற மெத்தடே தான், ஆனா வந்து பால்ல வேக வைக்கிறது வந்து அக்கார வடிசல். அன்னைக்கு வந்து பண்ணோம் அப்படின்னா ரொம்ப விசேஷம். அதே டயத்தில் சுண்டல், கருப்பு சுண்டலோ அல்லது வெள்ளை சுண்டலோ ஏதாவது ஒரு சுண்டல் வச்சு அன்னைக்கு படைக்கலாம். என்ன பூக்கள் வச்சு அர்ச்சிக்கலாம், அலங்காரம் பண்ணலாம் அப்படின்னா தாமரை பூக்கள் வச்சு நம்ம அலங்காரம் பண்ணி மறுக்கொழுந்து கிடைச்சதுன்னா மறிக்கொழுந்து வச்சு அர்ச்சிக்கலாம். அதே டயத்தில் ஆரத்தி என்ன ஆரத்தி எடுக்கணும் அப்படின்னா 5 வகை பருப்பு வச்சு அலங்காரம் பண்ணி ஆரத்தி எடுக்கலாம். என்ன பருப்புங்கிறத நான் வந்து வீடியோவில் பின்னாடி காமிச்சிருக்கேன். அப்புறம் என்ன கோலம் போடலாம் அப்படின்னா தாமரை பூவை கோலமாக போடலாம். தாமரை பூ வந்து கோலம் போடுறது வந்து கோலப்பொடியிலையோ சரி எதுலனாலும் சரி ஒரு வாசனை திரவியமோ இல்லது வாசனை பொருட்களையோ கலந்து போட்டோம் அன்னைக்கு வந்து ரொம்ப விசேஷம். என்ன ராகத்துல பாடல்கள் பொழிக்க விடலாம், நம்ம பொழிக்கவும் செய்யலாம் அப்படின்னா வசந்தா ராகத்துல அமைஞ்ச பாடல்களை பாடவும் செய்யலாம், ஒலிக்கவும் விடலாம், வாத்தியங்களையும் வாசிக்கலாம். இந்த ஆரத்தி பார்த்துக்கோங்க. 5 வகை பருப்பு வச்சு நம்ம ஆரத்திய கோலமாகவும் போட்டுக்கலாம். ஒரு ரங்கோலி மாதிரி போட்டு கூட நம்ம அன்னைக்கு கோலம் போடலாம். நவராத்திரி நாட்கள்ல வந்து நம்ம வீட்டுக்கு வந்து தேவர்களும் அனைத்து கடவுள்களும் நம்ம வீட்டுக்கு வருவாங்க அப்படிங்கிற ஒரு ஐதீகம். ஸோ அந்த நாளை இந்த நவராத்திரி நாட்கள்ல மாலை நேரங்கள்ல விளக்கேற்றி வைத்து இந்த நவராத்திரி பூஜையை பண்றதுனால அனைவருக்கும் நல்ல பலன் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம anmeegam kurippugal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அதுக்கு பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.